தமிழின் அடையாளம் தமிழ் நாட்டின் அடையாளம் சேர் ரசோழ பாண்டியர்கள் உலகாண்ட பெருமையை தமிழர்களுக்கு ஈட்டி தந்த ஒப்பில்லாத மூவேந்தர்கள் வில்லம்பு புலி மீன்கள் இவர்களது சிம்மாசன வரலாறு சொல்லும் சின்னங்கள் ஆயிரம் யானைகள் வந்தாலும் எதிர்த்து நிற்கும் நெஞ்சுரம் அமைதி காற்றை மக்கள் சுவாசிக்க குருதி காற்றை வீசச் செய்த வீரம் மூவேந்தர்களில் மிக முக்கியமான சோழர்கள் சோழர்களில் சிம்ம சொப்பனமாக திகழ்ந்த ராசராச சோழர் விடும் முச்சு கூட சோழன் வாசமடிக்கும் அப்பேற்பட்ட சோழர்கள் இப்போது எங்கே பொன்னியின் செல்வன் ராசராச சோழனின் உண்மையான சமாதி எது தமிழ் மொழியை வைத்து பெருவுடையார் கோயில் கட்டப்பட்டது எப்படி சோழர்களின் எதிரியான பாண்டியர்கள் எப்பேற்பட்டவர்கள் சிவனுக்கும் பாண்டியர்களுக்கும் என்ன தொடர்பு வீரம் முருகேறிய ரணதீரன் கோச்சடையான் யார் குமரி கண்டம் அணிந்தது எப்படி சோழ சாம்ராஜ்யம் சரிந்தது எப்படி சீனர்களுக்கும் ஜப்பானியர்களுக்கும் தமிழ் மீது ஏன் அவ்வளவு ஆசை போதிதர்மர் என்ற மனிதர் கடவுளானது ஏன் ராவணன் என்ற மன்னர் உண்மையிலேயே வாழ்ந்தாரா சித்தர்களும் வெற்று கிரகவாசிகளும் பேரரசர்களை சந்தித்தது உண்மையா ஓலைச்சுவடிகள் கல்வெட்டுகள் செப்பேடுகள் சொல்லும் சேதி என்ன இந்த பதிமூன்று கேள்விகளுக்கும் விடை தேடி நாம் தஞ்சையில் தஞ்சம் புகழாம் ஆய்வுக்காக தம் வாழ்க்கையே அர்ப்பணித்த முனைவர் தெய்வநாயகத்துடன் ஒரு நெடுந்தூர பயணம் இது தமிழின் தமிழரின் இழந்த பெருமைகளை மீட்டெடுக்கும் ஓர் அறம் சார்ந்த முயற்சி அந்த காலகட்டத்திற்கே சென்று பயணிப்போம் பயணத்திற்கு தயாராகுங்கள் தேடல் நோக்கி ஒவ்வொரு வருஷமும் ஐப்பசி சதய நட்சத்திரத்துல பாத்தீங்கன்னா சதய விழா அப்படின்ற ஒரு விழா வெகு விமர்சையா தமிழ்நாடு முழுக்கவே கொண்டாடப்படும் அதுலயும் குறிப்பா தஞ்சாவூர்ல ஒவ்வொரு வருஷமும் ரெண்டு நாட்கள் வரைக்கும் இந்த சதய விழா நடக்கும் இது எதுக்கான விழா தெரியுமா ராசராச சோழன் அரியணை ஏர்னதும் அவர் பிறந்த நட்சத்திரமும் ஒன்றுதான் இது ரெண்டுத்தையும் நினைவு கூறிதான் ஐப்பசி மாதம் சதய நட்சத்திரம் அப்படின்றது ஒரு பெருவிழாவை இருக்கோம் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு இன்னும் கொஞ்சம் நம்ம போய் ஆதித்த கரிகாலன் கோலை எப்படி நடந்துச்சு இதுல இப்போ வரைக்கும் பல யுகங்கள் சுத்தி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு இங்கே ஆட்சி செய்த கரிகார் சோழன் தான் இமய பொறுப்பிற்கு சென்று தன்னுடைய அரசை இலச்சினையாகிய புலியை மட்டுமல்ல தன்னுடைய உறவினர்களாகிய பாண்டியர்களின் அரச இலச்சினை இணை கயல்கள் அதேபோல் தன்னுடைய மைத்துனன்மார் முறையினராகிய சேரர்களின் வில் இலச்சினையையும் அந்த இமயமலையிலே பொறித்து மீண்டான் என்ற அந்த சிலப்பதிகாரத் தொடர்கள் இருக்கின்றனவே அவற்றை வெறும் இலக்கிய உரைகளாக கொள்ள முடியவில்லை ஏனென்றால் அது தொடர்ந்த அந்த தொல்லியல் ஆவணங்களிலேயும் அது குறித்த சிறு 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 குறிப்புகள் வருகின்ற காரணத்தினால் அவற்றை வரலாற்று குறிப்புகளாகவே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. பேரரசன் ராசராசன் தன்னுடைய காலத்தில் நடந்த தன்னுடைய அண்ணன் கொலை பற்றிய விசாரணையில் தான் பேரரசனாக இருந்தபொழுதும் கூட கலந்து கொள்ளாமல் அதிலே ஒரு நேர்மையோடு நடந்து கொண்டு அந்த கொலை நடந்த பகுதியிலே ஊராட்சி செய்து கொண்டிருந்த பெரு மக்களை கொண்டே விசாரணையை தொடங்கி இருக்கிறான் அந்த விசாரணையில் கொலையாளிகள் கண்டறியப்பட்டிருக்கிறார்கள் அவர்கள் அந்த பிரமதாசன் என்ப ரவிதாசன் போன்ற அந்த பிரமம் அறிந்த உயர்குல மக்களாக அவர்கள் கண்டறியப்பட்டு அந்த கல்வெட்டிலேயே குறிக்கப்பட்டிருக்கிறார் அந்த கல்வெட்டுக்களிலேயே அவர்கள் பெயர் தெளிவாக இருக்கிறது அவர்களுடைய நில உடைமைகள் மட்டுமே பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன அந்த நால்வர் உடைமைகள் மட்டுமல்ல அந்த நால்வர்களோடும் மனவினை தொடர்பு கொண்டிருந்த உறவினர்கள் அத்துணை பேருடைய உடைமைகளும் பறிக்கப்பட்ட நிலையிலே அவர்கள் உறவின் முறையோ முறையாரோடும் அவர்கள் நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள் அதற்கு பிறகு தொடர்ந்த ஒரு போர் எழுச்சியாக நம்முடைய ராஜராஜனுடைய போர் போரெழுச்சி என்பது தென்மேற்கு திசையை நோக்கியதாக இருக்கிறது காந்தலூர் சாலை தருளி என்கின்ற பொழுது அது என்ன அறுத்தல் என்று பார்க்கின்ற பொழுது காந்தலூர் என்கின்ற அந்த பகுதி இன்றைக்கு நம்முடைய திருவனந்தபுரம் செல்லக்கூடிய பாதையில் கன்னியாகுமரியிலிருந்து திருவனந்தபுரம் செல்லக்கூடிய பாதையில் சாலை என்று வழங்கப்படுகிறது அந்த சாலை காந்தலூர் சாலை அங்கே நல்ல வேதங்களையும் உபனிஷத்துக்களையும் நையாயிகம் மீமாம்சம் கர்க்கம் போன்ற பல்வேறுபட்ட கல்வியினை ஒரு இலவச கல்வியாக போர்டிங் அண்ட் லாட்ஜிங் ஃப்ரீ போர்டிங் அண்ட் லாட்ஜிங் கொடுத்து வேண்டுநர்கள் வந்து படித்துக்கொள்க என்று ஆய்குள மன்னன் கருந்தடக்கன் என்கின்ற அந்த ஆய்குள மன்னன் ஆயுகுள ஆய் என்று பெயர் நாகர்கோயில் பகுதியில் அந்த ஆயுகுள மன்ன மன்னன் நந்தடக்கன் என்பவன் அங்கே அந்த அறநிலையை வளர்த்தெடுத்தான் ஆறாம் நூற்றாண்டிலே ஏழாம் நூற்றாண்டிலே என்பதற்கு நம்மளுக்கு பள்ளன்கோயில் செப்பேடுகள் போன்ற செப்பேடுகள் உறுதியாக்கம் செய்கின்றன அந்த கல்வி நிலை என்பது பரசுராம கஷேத்திரத்திலே இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உயர்குல மக்கள் என்கின்ற நம்பூதிரிகள் அந்த மக்கள் மிக அதிகமாக அதனை பயின்று வந்திருக்கிறார்கள் அவர்கள் அதோடு பரசுராமனுடைய வம்சாவளியினர் என்று சொல்லிக்கொண்ட காரணத்தினால் அரசர்களை ஆயுதங்களை பிரயோகம் செய்து அழித்து ஒழிப்பேன் என்று ஒரு பயிற்சி முறையினை ஆயுத பயிற்சி முறையினை பிராமணர்களுக்கும் செய்ய முடியும் என்று செய்து காட்டிய அந்த பரசுராமனுடைய வம்சாவளி என்ற முறையிலே அவர்கள் மார்ஷியல் ஆர்ட்ஸ் என்கின்ற களரி பயட்டும் முறையை அவர்கள் அந்த வேதாகம கல்வியோடு அவர்கள் கற்று அதனை பயன் கொண்டிருக்கிறார்கள் அதனால் அரசர்கள் பலர் தாக்கம் பெற்றிருந்திருக்கிறார்களோ என்று ஐயுற வேண்டியிருக்கிறது எனவேதான் ராஜராஜன் இந்த மக்களின் அந்த கொலையாளிகளினுடைய நில உடைமைகளை பறித்த பிறகு அவர்கள் தெற்கு நோக்கி அவர்கள் உறவினர்களை நோக்கி அல்லது பயிற்றகம் நோக்கி சென்றிருக்க வேண்டும் இதில் முதல் யூகத்தை யார் முன்வைக்கிறார்னு பார்த்தீங்கன்னா நீலகண்ட சாஸ்திரி அவர்கள் இவர் தான் சோழர் வரலாற்று நூலை எழுதினவர் இவர் என்ன யூகம் முன்வைக்கிறாரா மதுராந்தகன் ஆட்களை ஏவி ஆதித்த கரிகாலனை கொண்டிருக்கலாம் அப்படின்றாரு கிட்டத்தட்ட பதினாறு ஆண்டுகள் வரைக்கும் இந்த படுகொலைக்கு பிற்பாடு மதுராந்தகன் ஆட்சி புரிஞ்சான் மதுராந்தகனோட ஆட்சி நடந்த பதினாறு வருஷங்கள்ல ஒரு தடவை கூட ஆதித்த கரிகாலன் கொலைய பத்தி எந்தவித விசாரணையும் மேற்கொள்ளவே இல்லை சோ இதெல்லாம் தான் மதுராந்தகன் மேல சந்தேகம் தெரிவிக்கிறாரு நீலகண்ட சாஸ்திரி அண்ட் சோழன் ஆட்சியாளராக அமர்ந்த பிற்பாடு அவர்தான் முத முறையாக அண்ணனோட மரணம் சார்ந்த விசாரணை நடத்தினாரா இதுக்கப்புறம் கொலையாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு ராசராசனோட ஆட்சி காலத்துலதான் அந்த கொலையாளிகள் நாடு கடத்தப்பட்டாங்க அப்படின்னும் இந்த மொத யுகத்துல நீலகண்ட சாஸ்திரி குறிப்பிட்டுறாரு அப்பா உச்சபட்ச திறமைசாலி அவரோட மகன் அதை விட ஒரு படி மேல உச்சபட்ச திறமைசாலியா இருந்தா சந்தோஷப்படுற ஆள் யாரு கண்டிப்பா அவரோட அப்பா தான் அந்த வகையில ராச ராச சோழன் இருக்கார்ல இவரோட மகனான ராசேந்திர சோழன் எந்த வகையில அப்பாவையே மிஞ்ச முயற்சி பண்ணாரு இந்த ஒரு வரலாற்று உண்மை இருக்கு இதில் பொதிஞ்சிருக்க உண்மைகள் எல்லாமே நம்மளை அப்படியே வரலாற்றை நோக்கி இன்னும் ஆழமாக திரும்பி பார்க்க வைக்கும் அவ்வளோ விஷயங்கள் இருக்கு ஆமாம் உறுதியாக அது எட்டடி என்றால் இது பதினாறு அடி பாய்ந்திருக்கிறது தென்கிழக்கு ஆசிய நாடுகளினுடைய குறிப்பிடத்தக்க பகுதிகளையெல்லாம் இவனும்தான் சோழ பேராட்சிக்கு உட்படுத்தி இருக்கிறான் வெற்றியால் போர்களால் வென்றெடுக்கப்பட்ட நிலப்பகுதிகள் அதுக்கு திரு அவனுடைய மெய்கீர்த்தி கல்வெட்டில் ரொம்ப தெளிவாக சொல்கிறான் வென்றெடுத்ததுக்கு எதிரிகள் எப்படி வந்து அவர்கள் தோல்வியை தழுவினார்கள் என்பதற்கும் சான்று இருக்கு எல்லாம் இருந்த பிறகும் இது போன்ற இந்த கருத்துக்களை பரவலாக்கம் செய்வது என்பது தான் புரிந்து கொள்ளாமை புரிந்து கொள்ளாமைக்கு மேலாக சில கருத்துக்களை வலிவாக திணித்து மக்களை பிரள உணர்த உணர்த்தலும் அல்லது தவறான வழிக்கு அவர்களை சிந்திக்க வைப்பதுமாக அமைந்து போகும் அது போன்ற தவறுகளை வரலாற்று தவறுகளை அறிஞர்கள் செய்யக்கூடாது என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் நம்மளை அதாவது தமிழர்களை இதுவரைக்கும் எத்தனையோ பேரரசர்கள் ஆண்டிருக்காங்க அந்த பேரரசர்களோட சரீரம் கூட நம்ம கையில் கிடைக்காம இருக்கல இதுக்கான காரணம் இப்போ வரைக்கும் புரியலைங்க நிறைய கிடைக்குது நிறைய கிடைக்குது ராஜராஜனுடைய வந்து பள்ளிப்பட மாளிகை இன்னைக்கு இருக்குது நம்மகிட்ட அதே போல் வந்து உங்களுக்கு பள்ளி பள்ளிப்படை என்று சொன்னாலே அவர்களுடைய உடல் அல்லது உடலினுடைய கூறு இப்போ எரிச்சிட்டாங்கன்னாக்கா சில பேரை புதைக்கிறாங்க புதைச்ச இடத்துலையே கட்டுறதும் பள்ளிப்படை தான் எரித்ததுலேருந்து சாம்பலை கொண்டுக்கிட்டு வந்து வச்சு அதன் மீது சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணுறதும் ஒரு மரபு தான் இப்போ ராஜேந்திர சோழன் அந்த பிரம்மதேயத்தில் அவன் எரியூட்டப்பட்ட பிறகு அந்த எரியுடைய சாம்பலை கொஞ்சம் கொண்டு வந்து வச்சு அது மேலே சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ணி அதை வழிபாடு செய்திருக்கிறாங்க அங்கேயே கல்வெட்டு இருக்கு நமக்கு சான்றுகள் இருக்கு அதனால் அதுலேருந்து மாற்றம் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை ரெண்டாவது யூகத்தை முன்வைக்கிறவங்க சில வரலாற்று ஆய்வாளர்கள் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா திருவாலங்காடு செப்பேடு இருக்குதுல்ல இந்த தகவலை மேற்கோளிட்டு வளர்க்குறாங்க அதாவது அந்த செப்பேடில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோன்னா வானுலகை பார்க்கும் ஆசையினால் ஆதித்தன் அஸ்தமனத்தை அடைந்தான் உலகில் களி எனும் காரிருள் சூழ்ந்தது அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கும் இதுக்கு அந்த ஆய்வாளர்கள் என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா இளவரசர்கள் எல்லாருக்குமே ஒரு நாள் அரசராகணும் அப்படின்ற ஆசை இருக்கும் ஆனா அந்த ஆசை ஆதித்தனுக்கு துளியே இல்லாம போயிடுச்சு சோழர்கள் நலன் சார்ந்து மட்டும்தான் ஆதித்தன் முழுக்க முழுக்க சமர்க்களம் புகுந்தானே தவிர அவனுக்கு அரச நகர ஆசையே இல்லை அப்படின்றாங்க அண்ணன் இறந்ததுமே மதுராந்தகனுக்காக ராசராச சோழன் அரசு பதவியை விட்டு கொடுத்துட்டாருனோ இதனால் மதுராந்தகன் சதி செஞ்சு ஆதித்த கரிகாரனை கொண்டிருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னும் இந்த யூகத்தில் தெளிவாக சொல்கிறாங்க போர் செய்வதையே பொழுதுபோக்காக கொண்ட ஒரே இனம் தமிழ் இனம் இதில் எந்த கருத்தும் யாருக்கும் வேண்டாம் இந்த உலகத்துக்கே தைரியத்தை வீரத்தை சொல்லி கொடுத்து மதச்ச இனமோ தான் அப்பேற்பட்ட தமிழர்கள் அதுலேயும் குறிப்பா தமிழ் மன்னர்களோட போர் யுக்திகள் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு ஆச்சரியத்தை நம்மளுக்கு அளிக்கும் போர் அப்படின்னாக்கா மிகப்பெரிய போராக நடந்தது ஒரு பகலிலே ஒன்பது வேளிர்களை வீழ்த்திய கரிகார் பெருவளத்தானுடைய அந்த போர் போர்க்கள வெற்றியை நாம் குறித்தாகணும் இரண்டாவது மிகப்பெரிய போராக நடந்தது ஒன்பது லட்சம் வீரர்களை திரட்டி கொண்டு ராஜேந்திர சோழன் மேலை செலுக்கியனாகிய சத்யாசிரியனோடு போரிட்டிருக்கான் அப்பொழுதுதான் சற்று பின்வாங்கிய ஒரு நிலையை அறிந்த ராஜராஜன் தன்னுடைய மகனுக்கு துணையாக குதிரை மீது ஏறி சென்று போர்க்களத்திலே வெற்றி வாகை சூடியிருக்கிறான் அஞ்சு ஓடிய பகை போர்க்களத்திலேயே அஞ்சு ஓடிய அந்த சத்தியாசிரியனுடைய அவல நிலையை பற்றி கரந்தை செப்பேடுகள் அவ்வளவு விளக்கமாக சொல்லுது தலைவிரி கோலமாக மாசடைந்த மேனி புழுதி படிந்த மேனியனாக கிழிந்த உடைகளோடு எங்கு ஓடுவது என்று தெரியாது அலைக்கழிக்கப்பட்ட நிலையிலே அவன் போர்க்களத்திலே பின்வாங்கி புறமுதுகிட்டு ஓடினான் என்று குறிப்பு அந்த புற புறமுதுகிட்டு ஓடிய காரணத்தினால் ராஜராஜன் அவன் மீது அந்த ஆயுதங்களை அவன் பயன்படுத்தவில்லை அவன் உயிருக்காக அஞ்சி ஓடுபவனே போய் அச்சுறுத்துவதோ தாக்குவதோ தமிழர் மரபல்ல என்பதை அந்த நிலையில் கூட ராஜராஜன் தமிழர்களுக்குரிய பண்பாட்டு நெறியிலேயே நின்று அவன் போரிட்டு வென்றிருக்கிறார் இதெல்லாம் வந்து பல போர்கள் அதே போல அந்த ஆரிய படை கடந்தது தலையாளங்காலத்து செறி வென்றது அதே போல வந்து வடபுல வெற்றியிலே ராஜேந்திர சோழன் கங்கைக்கரை வரையிலே படையெடுத்து சென்றான் என்றால் போரிட்டு வெற்றி பெற்று இருக்கிறார் சும்மா போய் இந்த பில்கிரிமேஜினு சொல்கிறாங்களே புனித பயணம் போனவன் அல்ல நெடுதியல் ஊழியுள் இடைதுறை நாடும் தொடர்வன வேலி படர்வன வாசியும் சுள்ளி சூழ்மதில் கொல்லி பாக்கையும் நன்னற்கு அருமுரண் நன்னற்கு அருமுரண் மண்ணை கடக்கமும் பொறுகடல் ஈழத்து அரசர்தம் முடியும் ஆங்கவர் தேவியர் ஓங்களில் முடியும் இப்படியே வரிசை அடுக்கிட்டு போகிறான் இதெல்லாம் வென்றெடுத்த பகுதிகள் நான் வென்றெடுத்தேன் என்பதை மைக்கீர்த்தியில் அந்த கால வரிசைப்படி சொல்கிறான் எந்த தேசத்திற்கு பிறகு எந்த நாடு வெற்றி கொல்லப்பட்டது எந்த நாட்டு பகுதியிலே நான் வெற்றியை கொண்டாடியிருக்கிறேன் எங்கே என்ன அந்த வெற்றியின் சின்னமாக நான் என்ன வெற்றி கொடி நாட்டுகிறேன் அல்லது வெற்றி கம்பம் நாட்டுகிறேன் என்னென்ன விதமான செய்கிறேன் இப்போ மகேந்திரகிரின்னு ஒரிசா பார்டரில் ஒரு இடம் இருக்குது அங்கே புலி பொறித்தான் என்ற குறிப்பு நம்முடைய கல்வெட்டு செப்பேட்டு செய்திகளில் வருது உண்மையானு போய் பார்த்தா புலியினுடைய பொறிப்பு அங்கே இருக்கிறது எனவே ராஜேந்திர சோழனுடைய ஒவ்வொரு வெற்றியும் மெய்கேத்தியில் காணப்படக்கூடிய அத்துணை வெற்றிகளுக்கும் சான்றுகள் கண்டறியப்பட்டிருக்கின்றன அலைகடல் நடுவுள் பலகலம் செலுத்தி சங்கிராம விஜயோத்துங்கவர்மனாகிய கடாரத்து அரசனை வென்று என்றே வருது போரிடாமல் எப்படி வெல்ல முடியும் அதை போய் வந்து சும்மா ஒரு இன்டராக்ஷன் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க ரொம்ப ஒரு தன்னடக்க நிலையிலே வரலாறு கூறுகிறேன் பேர் வழி என்று சொல்லி வரலாற்றை திரித்து சொல்லுவது என்பது தவறு உள்ளது உள்ளபடி சொல்லிட்டு போவோம் வெற்றியை அவன் பதிவு செய்திருக்கிறான் அதுவும் வந்து கால வரிசைப்படை எதற்குப் பிறகு எது இப்போ ராஜராஜனுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா காந்தலூர் சாலை கலமறு தருளி அப்படிங்கிறது வந்து தென்மேற்கு பகுதியில் தென்கோடி தமிழகத்தில் ஆய்நாடு என்கின்ற திருவனந்தபுரத்தை சார்ந்த பகுதிகள் அந்த பகுதியில் தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் ஒரு போர் நடந்திருக்கு ராஜராஜ நடத்தியிருக்கான் அதை தொடர்ந்து அடுத்த போர் எங்கே இருக்குன்னாக்கா வடமேற்கு பகுதி வேங்கை நாடும் அதுக்கு பிறகு மைசூர் பகுதி கங்க நாடும் பிறகு தடிகை பாடி இந்த தார்வாடு பகுதி அதே போல் பிறகு க அது கலிங்கம் ஒரிசா அப்போ எதை தான் வந்து அடுத்தடுத்த வெற்றிகளாக அவங்க கொண்டாங்கிறத நம்பகத்தன்மையோடு குறித்திருக்கக்கூடிய மெய்கீர்த்திகள் முழுக்க முழுக்க ஒரு டைரி பதிவு மாதிரி ஒரு நாளேட்டு பதிவு நம்ம செய்கிறோம் இல்லையா நிகழ்வுகளை அது மாதிரி குறிச்சிருக்கா ஒரு சிலர் நினச்சிக்கிட்டு இருக்கிறது நமக்கு தமிழை பற்றியும் தமிழர்களை பற்றியும் இவ்வளோ தெரியும்ன்ட்டு ஆனால் இவ்வளோ தான் கட்டுறது கைமண் அளவுன்னு அந்த ஒரு உண்மை எங்களுக்கு இந்த டாக்குமெண்ட்ரியை முழுசாக எடுத்து முடிச்சதுக்கப்புறம் தான் புரிஞ்சுது அடுத்த தலைமுறைக்கும் உண்மையை கடத்திட்டு போகணுன்றதுக்காக தான் இந்த அயராத முயற்சியை நாங்கள் எடுத்துருவோம் எங்களோட பயணம் இந்த தஞ்சை மண்ணோடு நிற்காது தேடல் தொடரும்